Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். நம்ம தொடர்ந்து இந்த ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ரெண்டு படை வீட்டோடைய கந்த சஷ்டி கவசமுடைய பலன்களை பத்தி நான் சொல்லியிருந்தேன். அதுல முதல்ல திருச்செந்தூர் பத்தி சொன்னேன். அதாவது இரண்டாவது படை வீடை பத்தி சொல்லும் பொழுது கமெண்ட்ஸ்ல பக்தர்கள் கொடுத்திருந்தாங்க, அறுபடை வீடை பத்தியும் நீங்க சொல்லுங்கக்கா அப்படின்னு சொன்னதுனால இந்த அறுபடை வீட்டோடைய கந்தசஷ்டி கவசத்தை எப்படி பாராயணம் பண்ணணும், பண்ணினால் என்ன பலன் அப்படிங்கிறத சொல்லலாம் அப்படின்றதற்காக நம்ம தொடர்ந்து அதை பார்க்கிறோம். பக்தர்களான நீங்க உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல போடலாம். அதை உங்களுக்கு ஒரு எபிசோட் வழியாக நான் நிச்சயமா தரேன். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த அற்புதமான கந்தசஷ்டி கவசம் எந்த படை வீட்டோட சேர்ந்தது அப்படின்னா, நம்ம முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்தை பத்தி நம்ம பார்த்தோம். இரண்டாவது படை வீட்டான திருச்செந்தூருடைய கந்தசஷ்டி கவசத்தை பத்தியும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு மூன்றாவது படை வீடான பழனி அப்படின்ற அற்புதமான ஒரு திருத்தலத்தோடைய அங்க அமைந்துள்ள அந்த முருகனை பற்றியும் அந்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணினால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பழனி அப்படின்னு சொல்லும் பொழுது குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பல பல விஷயங்கள் தோணும். இந்த பழனி அப்படின்னா குழந்தைகள் ஆஹா அம்மா பஞ்சாமிர்தம் ரொம்ப சுவையாக இருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த செல்வம் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகனே அங்க ஆண்டி கோலத்துல இருக்கார். ஏன் நம்ம பெற்றோர்களே குழந்தைகளுக்கு சொல்லும் பொழுது என்ன சொல்லுவோம், முருகனுக்கு அந்த பழம் கிடைக்கல அப்படின்னு கோவப்பட்டுண்டு பழத்துக்காக கோவப்பட்டு நேரா வந்துட்டார் பழனிக்கு, அங்கேயே ஆண்டி கோலத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு என்ன ஒரு ஆசை வரும் அப்படின்னா அங்க தண்டாயுத பாணியை பாக்குறதுக்கே போவாங்க, அவ்வளோ ஒரு அழகு. அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு பழனி முருகன் அப்படின்னா ஒண்ணு ஒண்ணு தோணும். ஆனா இந்த பழனி அப்படின்றதற்கு உண்மையாகவே, ஏன்னா ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம எல்லாமே நான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த ரெண்டு எபிசோடா சொல்லிட்டு வரேன். இந்த கந்த சஷ்டி கவசமானது மொத்தமா அறுபடை வீட்டிற்கும் பாலந்தேவராய சுவாமிகள் தான் அருளச் செய்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த படை வீட்டிற்கும் அந்த கந்த சஷ்டி கவசமானது எப்படி ஆரம்பிச்சிருக்கார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். அதற்கு பிறகு இதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
திருவாவினன்குடி சிறக்கும் முருகா, குருபரா குமரா குழந்தை வேலாயுதா, சரவணை சண்முகா சதாசிவன் பாலா, இரவலர் தயாபரா ஏழை பங்காளா, பரமேஸ்வரிக்கு பாலா தயாபரா, வரமெனக்கு அருள்வாய் வாமனன் மருகா.
இந்த கந்தசஷ்டி கவசம் எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 4 வரிகள் நான் இப்ப படிச்சு காமிச்சேன். இதுல பாத்தீங்கன்னா திரு ஆவினன்குடி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். என்னங்க திரு ஆவினன்குடி அப்படின்னா, திருவாவினங்குடி அப்படின்னு இந்த பழனிக்கு பேரே இருக்கு. அது திரு ஆவினங்குடி, அது நாள் கடந்து போக போக திருவாவினங்குடி அப்படின்னு அந்த இடத்திற்கு ஒரு பேரு. என்னங்க திருவாவினங்குடின்னு இருக்கே, ஆனா நம்ம பழனின்னு சொல்றோமே அப்படின்னா, இன்னைக்கும் அந்த திருவாவினன்குடின்னு பேர் இருக்கு. ஆனா நம்ம பழனி பழனி அப்படின்னு சொன்னதுனால இந்த திருவாவினன்குடிக்கு ஒரு அந்த பேர் இருக்கு அப்படின்னு யாருக்கும் தெரியல. இந்த திருவாவினன்குடி என்ன அப்படின்னா ஒரு ஒரு வார்த்தையும் ஒரு ஒரு தெய்வத்தை குறிக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு திரு அப்படின்னா மகாலட்சுமிய, அந்த மாதிரி இந்த ஒரு இனன், இந்த டி அப்படின்னு இந்த காமதேனு, அக்னி பகவான், சூரிய பகவான், இந்த மாதிரி ஒரு ஒருத்தரை குறிக்கிறது அந்த ஒரு ஒரு பேரும், அந்த திரு இனன் அந்த மாதிரி. இப்ப இது மொத்தமா சேர்த்தால் திருவாவினங்குடி அப்படின்னு சொல்றோமே, என்ன அர்த்தம் அப்படின்னா இங்க அம்பாள், அதாவது மகாலட்சுமி, காமதேனு, சூரிய பகவான், அக்னி தேவர், இவங்க எல்லாருமே அவங்களுடைய செல்வ நலன்களை மொத்தமா இந்த பழனி முருகன் கிட்ட ஒப்படைச்சிட்டு போறாங்க. இது எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேருங்க பெரியவங்களே, இது வந்து குழந்தைகள் கிடையாது, பெரியவங்களே என்ன பயப்படுறோம், இங்க முருகன் ஆண்டி கோலத்துல இருக்காருப்பா, அந்த ஆண்டி கோலத்துல போய் நம்ம முருகனை தரிசனம் பண்ண முடியுமா? வேண்டாம். சில பேர் வேண்டாம் அப்படின்னே முடிவெடுத்துடுறோம். போகர் சித்தரால தரப்பட்டதுதான் இந்த பழனி முருகன், எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் என்ன, இந்த தண்டாயுத பாணியை போய் பார்க்கறதுக்கே சில பேருக்கு பயம். காரணம் அவர் ஆண்டி கோலத்துல இருக்கார். அதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. நிறைய பேரு இன்னொன்னும் நான் சொல்றேன், வீட்டுல அந்த ஆண்டி கோலத்துல முருகரை வைக்கிறதுக்கு நீங்க பயப்படுறீங்க. எந்த ஒரு கடவுளும், இது நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு புல்லாங்குழல் இருக்கிற கிருஷ்ணரை வைக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. எந்த தெய்வமும் நம்மளுக்கு கெடுதலே பண்ணாது. அது வந்து நீங்க உறுதியா நீங்க எடுத்துக்கலாம். அப்ப நீங்க இந்த மாதிரி தான் முருகனை வைக்கணும், ராஜ அலங்காரத்துல தான் முருகனை வைக்கணும், முருகன் வள்ளி தெய்வயான இருக்கிறோடு தான் வைக்கணும், அப்படியெல்லாம் கிடையாது. எப்படி நீங்க ஒரு தெய்வத்தை எந்த ஒரு திருவுருவ படம் வித்தாலும் அது தவறே கிடையாது. இது வந்து நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த இடத்துல அவர், நீங்க பழனிக்கு போனவங்களுக்கு தெரியும், நிறைய முறை ஆண்டி கோலத்துல அந்த பழனி முருகன் தண்டாயுத பாணியை தரிசனம் பண்ணியிருப்போம். சில நேரம் ராஜ அலங்காரத்திலையும் நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். சில பேர் யோசிப்பாங்க, இல்ல இல்ல நம்ம என்னைக்கு ராஜ அலங்காரம் இருக்குன்னு கேட்டுட்டு அன்னைக்குதான் போகணும், ஏன்னா ஆண்டி கோலத்துல போய் பார்த்துட்டா நம்மளும் ஆண்டி ஆயிடுவோம். இதெல்லாம் நம்மளா நினைச்சுக்கிறது தான். இதுல என்ன தாத்பரியம் இருக்கு தெரியுமா? நீங்க பாருங்க, இவங்க மகாலட்சுமி, காமதேனு, இவங்க எல்லாருமே அவங்களுடைய செல்வ நலன்களை இந்த முருகன் கிட்ட வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த செல்வ நலன்கள் எல்லாத்தையுமே என்ன உங்களுக்கு வேணுமோ அத்தனை செல்வத்தையும் இந்த முருகப்பெருமான் நம்மளுக்கு கொடுப்பார் அப்படின்றதுதான் இந்த ஆண்டிக்கோலமும் ராஜ அலங்காரமும் அங்க மாறி மாறி பண்றதுக்கு காரணம். என்ன காரணம்? ஆண்டியா இருக்கிற நம்ம ஒண்ணுமே இல்லாம இருப்போம், வாழ்க்கையில ஒரு மூலையில இருப்போம், நம்ம யாருன்னு தெரியாது, நம்மளுக்கு ஒரு வீடுன்னு இருக்காது, ஒரு குழந்தைன்னு இருக்காது, ஒரு பேருன்னு இருக்காது, ஒண்ணுமே இல்லாம எதற்காகடா இந்த வாழ்க்கை வாழறோம் அப்படின்னு, இந்த வாழ்க்கையை முடிச்சிடலாம் அப்படின்னு ஒண்ணுமே இல்லாம ஒரு ஆண்டியா இருக்கிற நம்மள முருகப்பெருமான் ராஜாவாக மாத்தி வைப்பாராம், ராஜ வாழ்க்கை கொடுப்பாராம். ராஜ வாழ்க்கைனா பணம் மட்டும் ராஜ வாழ்க்கை இல்லைங்க, எல்லாமே செல்வம் தான். நான் வந்து நிறைய எபிசோட்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன், குழந்தை பாக்கியம் ஒரு செல்வம், திருமணம் ஒரு செல்வம், பணம் ஒரு செல்வம், புகழ் ஒரு செல்வம், பேர் ஒன்னொன்னும் செல்வம் தான். அத்தனை செல்வ நலன்களையும் நம்மளுக்கு அள்ளி கொடுப்பார் பழனி முருகன். அதனாலதான் இந்த ராஜ அலங்காரம், நம்ம ஆண்டிக்கோலம் ராஜ அலங்காரம் மாறி மாறி பண்ற காரணம் அதுதான். இப்ப இந்த தண்டாயுத பாணி இந்த மூன்றாவது படை வீட்டிற்கு கவசம், அதாவது கந்த சஷ்டி கவசம் எழுதியிருக்காரே பாலந்தேவராய சுவாமிகள். நீங்க பாத்தீங்கன்னா இது மொத்தமும் நீங்க, நான் நிறைய வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு ஸ்லோகமோ இல்ல இந்த மாதிரி கவசம் படிக்கிறதுக்கு நேரங்காலம் பார்க்கணுமா அப்படின்னா காலையில எந்த ஒரு பூஜையும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணா விசேஷம். அப்படி இல்லையா நீங்க காலையில உங்க ஆபீஸ்க்கு போறதுக்கு முன்னாடி பண்ணலாம், இல்ல சாயங்காலம் நீங்க வெளியில இருந்து வீட்டுக்கு வரீங்க பாருங்க, அப்ப நீங்க முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு இந்த ஸ்லோகத்தை நீங்க பாராயணம் பண்ணலாம். இது தோராயமாக 144 வரிகள் தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப எளிமையாக நீங்க சொல்லலாம். அப்போ ஒரு ஒரு படை வீட்டு கவசத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கு அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி பொதுவாகவே எல்லா கவசமும் நீங்க தெளிவா எடுத்துக்கோங்க, எல்லா கவசமும் நம்மளோட உடல் நிலையை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு உதவும். அது காமன், எல்லா கந்த சஷ்டி கவசமும் பண்ணும். ஆனா இந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு ரெண்டு அற்புதமான விஷயம் இருக்கு. ஒண்ணு, நான் சொன்ன மாதிரி செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய இந்த பழனி கந்த சஷ்டி கவசம். ரெண்டாவது விஷயம் என்ன, நக்கீரர் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? திருமுருகாற்றுப்படை இயற்றியவர் நக்கீரர். அந்த நக்கீரருக்கு யாரு அந்த அருள் கொடுத்தார் அப்படின்னா பழனி முருகன். ஏன் நம்மளுடைய அருணகிரிநாத சுவாமிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு அவருடைய நாவல ஓம் என்று பிரணவத்தை எழுதி இந்த திருப்புகழை எழுத வேண்டும் அப்படின்னு அருளச் செய்தவர் நம்மளுடைய பழனி முருகர், நம்மளுடைய தண்டாயுத பாணி. அது மட்டும் கிடையாதுங்க, அகத்தியருக்கே மாமுனி எல்லாருக்கும் தெரியும், அகஸ்தியருக்கு உபதேசம் கொடுத்தவர் பழனி முருகன். அப்போ இதெல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு என்ன தெரியறது அப்படின்னா ஞானம். இந்த ஞானம் அப்படின்ற விஷயத்தை அள்ளி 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 கொடுப்பார் நம்மளுடைய பழனி முருகன். நம்ம நிறைய பேருக்கு தெரியறது இல்லை, நக்கீரருக்கு இவ்வளவு நடந்தது, அருணகிரிநாத சுவாமிகளுக்கு இவ்வளவு நடந்தது, அகத்தியருக்கே இப்படி நடந்தது அப்படின்னா இவங்களுக்கு கொடுத்த முருகன் நம்மளுக்கும் கொடுப்பார். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அப்பேற்பட்ட முருகனை இந்த கந்தசஷ்டி கவசம், அதாவது பழனியில் எழுதப்பட்ட கந்தசஷ்டி கவசத்தை நம்மளும் பாராயணம் செய்தால் நமக்கு ஞானமும் கிடைக்கும், செல்வமும் கிடைக்கும். இது ரெண்டுமே இருந்தா வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு டியூன்ல தான் இது சொல்லணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. நீங்க வெறும்னு இப்ப நான் உங்களுக்கு 4 வரி படிச்சு காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி வெறும்னு படித்தாலே போதும். உங்களுக்கு நான் முதல் படை வீடை பத்தி பேசும் பொழுது அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதுல நான் சொன்னேன் இல்லையா, அந்த துதிப்போருக்கு வல்வினை போம், அந்த பேராகிராஃப் முதல்ல சொல்லணும். எந்த கந்தசஷ்டி கவசத்தை நீங்க சொன்னாலும் சரி, எந்த படை வீட்டோட கவசம் சொன்னாலும் அது முதல்ல நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்ப இது ஆரம்பிக்கிறார் இல்லையா, திருவாவினன்குடி அப்படின்னு ஆரம்பிக்கிறது. இது முழுக்க படிச்சுட்டு தான் நீங்க மறுபடியும் உங்களுக்கு ஸ்கிரீன்ல இதோட லிரிக்ஸ் கொடுக்குறேன். அப்போ நீங்க இதெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு நீங்க இந்த பழனியோடைய கந்தசஷ்டி கவசத்தை நீங்க பாராயணம் பண்ணணும். நான் மறுபடியும் சொல்றேன், பெண்கள் மாதவிடாய் காலத்தில் பகவன் நாமா சொல்லலாமா அப்படின்னா கடவுளோட நாமா சொல்றதுக்கு இடம் பொருள் ஏவல் எதுவுமே தேவையில்லை. ஆனா நீங்க பூஜை ரூம்க்கு போய் விளக்கேற்றி கடவுளை தொட்டு இந்த ஸ்லோகம் எல்லாம் தவிர்க்கலாம், நீங்க சொல்ல வேண்டாம். இந்த கந்தசஷ்டி கவசத்தை எப்படி பாராயணம் பண்ணணும், இல்ல இதுல ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தா நீங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி 4வது படை வீட்டோடைய கந்த சஷ்டி கவசத்தை பத்தி நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.